வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். நாலு நாளாக மழை, அதில் விரையில் அந்த சுக்குனி, அதாவது வந்து சீமை சுரக்காய் எல்லாம் கொஞ்சம் கூட விளைஞ்சிருக்கும். ஆக விட்டாலும் அது சமைக்கிறதுக்கு நல்லா இருக்காது, அதனால் அதை எடுக்கணும். அதோட வந்து எங்களோட குட்டி தோட்டத்தை சுற்றி பார்ப்போம். இன்றைக்கு கொஞ்சம் கொத்தி என்ன சொன்னால் ஈரம் இருக்கிறதுனால வந்து பசலை போட்டு நான் கொத்தி பதப்படுத்திட்டு கொஞ்சம் அந்த எசலோத்தன்னு சொல்லி இந்த எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி ஒரு வெங்காயம் அதை நட்டு பார்க்க போகிறேன். அதோட வந்து பழைய உருளைக்கிழங்கு கொஞ்சம் கிடக்குது, திருப்பி நட்டு விட போகிறேன். நட்டால் இன்னொரு மூன்று மாதத்துக்குள்ளே வந்து கிடைக்குதான்னு பார்ப்போம். இங்கே உள்ள அந்த சீதோசனத்தை வெ சீதோசனத்தை வச்சு ஒன்றும் சொல்ல இயலாது, இருந்தாலும் நட்டு பார்ப்போம். வாங்க உங்களை குட்டி தோட்டத்துக்கு போவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவரை அந்த முன்னுக்கு கொடி போட்டதானே, இப்போ தான் பாருங்க எல்லாம் பூத்து புக்க வலிக்கிட்டுருச்சு. இனி காய் வரும், நல்லா வருது. கீழே எல்லாம் படர்ந்து இருக்குது, அதுகள் எல்லாத்தையும் சரி பண்ணணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த சீமை சுரக்காய்ன்னு சொன்னால் இல்லை பார்த்தீங்களா, இந்த அது கொஞ்சம் விட்டோன்னு எவ்வளோ பெருசாக வருதுன்னு பாருங்க. அடேங்கப்பா, இங்கே பாருங்க. அப்போ இதுக்கு மேலே விடக்கூடாது, இதுக்கு மேலே இது இதுவே பெருசாகிருச்சு. இந்த மழை கூட இருந்ததுனால வந்து நல்லா பெருத்து கொண்டு வந்துச்சு. இது பக்கத்தில் உள்ளது பாருங்க, அதுவும் அப்படி தான் கிடக்குது. ஒரு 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 நாள் ரெண்டு நாள் விட்டால் போச்சு. இங்கே பாருங்க அதோட சைஸை. அப்போ இப்போ ரெண்டு எடுத்தாச்சு. மூன்றாவது சின்னன், இது சரியான சைஸ் தான், ஆனால் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெருக்கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பட்டர் நட், பட்டர் நட்டுன்னு சொன்னால் இந்த முட்டி பூசணி, அது இதில் ஒரு ரெண்டு கிடக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஒன்று மூன்று வந்திருக்குது. அதுக்கு மேலே வேறு ஏதாவது தெரியலை. இது எங்கட ஊரில் உள்ள அந்த நீத்து பூசணி இப்போ தான் கொடி ஓடுது, ஆனால் பூ வருமா இல்லையான்ட்டு தெரியாமல் கிடக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவல், பாவல் வந்து பூக்குது, ஆனால் காய்க்கான அறிகுறியே தெரியலை, காய் காணையில். இருந்தாலும் பார்ப்போம். இது பூத்து பூத்து அந்த பொய்ப்பூ தானே, ஆரம்பம் போல இருக்குது பொய்ப்பூ, என்னோட தெரியலை. காய் வந்தால் தான் தெரியும் எப்படி இருக்கான்னு சொல்லி. ஆனால் இப்போதைக்கு ஒரு காயையும் காணோம். பூத்தான் இருக்குது பாருங்க, இந்த படருது மேலே. ஆ காய் வருது, காய் வருது, காய் வருது. இந்த பாருங்க ஒரு குட்டி காய் சின்னதாக ஒன்று வந்திருக்கு. அப்பா அப்பா பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ ஒரு வச்சதுக்கு ஒரு பலன் இருக்குன்னு தானே.
இது கொடி வந்து படருது. நான் வந்து சின்ன சின்ன தடிகள் நட்டு இனி செய்யணும். நேரம் இருக்க அதை வந்து செய்வோம். காய் வரத்து வாங்குது பாவல், சந்தோஷம். இப்போ இந்த இடத்த தான் கொத்தி பாருங்க, குப்பையெல்லாம் போட்டு கிளறி விட்டேன் நான். அப்போ அதை வந்து இப்போ கொத்தி போட்டு பதப்படுத்தி போட்டு மறுபடியும் அந்த கொஞ்சம் வெங்காயம் உருளைக்கிழங்கு இருக்குது, அதை நடுவோம். இது பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அவரையெல்லாம் பூக்குது. இந்த அவரை அவரே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த நல்லா பூக்குது, ஆனால் காய் இல்லை இந்த வருஷம். என்னென்னு சொன்னால் அந்த பழைய விதையை போட்டுட்டேன் போல இருக்குது, என்னோட தெரியலை. அதே மாதிரி இந்த பீட்ரூட் பீட்ரூட் கிழங்கு இருக்குது, சின்ன சின்னதான், ஆனால் கிழங்கு இருக்குது, பரவாயில்லை. பீன்ஸ் வந்து இதில் காய் வருது பாருங்கள், ஓரளவு தான். இந்த முறை வந்து பெருசாக இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுப்போம் பாருங்க. இந்த போன முறை வந்த மாதிரி இல்லை இந்த முறை, இருந்தாலும் பாருங்க காய்கள் இருக்குது, நிறைய வந்துன்னு இருக்குது, வரட்டும். இது எங்கட பச்சை மிளகாய், ஊர் பச்சை மிளகாய். இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் வந்து பிஞ்சு பிடிக்க வலிக்கிட்டுருச்சு. இந்த பாருங்க காய் இருக்குது, இந்த பிஞ்சு இப்போ தான் இந்த பாருங்க பக்கத்துல எல்லாம் காய் வருது. பச்சை மிளகாய் இனி காய்ச்சி கொண்டு வர்றது இப்போ தான். இந்த பாருங்க கொஞ்சம் மேலே வளர்ந்து வருது. தண்ணி நல்லா இப்போ மழை பெய்திருக்கு தானே, நல்லா தண்ணி கிடக்குது. இன்றைக்கு வந்து அந்த எங்களோட ஊர் வெங்காயம் கொஞ்சம் கிடக்குது, அதை எடுக்க போகிறேன். இது வந்து இடத்தையே வந்து இது வந்து நிறைய காய் தந்துருச்சு, இருந்தாலும் இப்போ பூத்து பூத்து அந்த பொய்ப்பூ தான் நிறைய பூத்து கொண்டு இருக்குது. இது வந்து அந்த சீமை சுரக்காயில் உண்டு. பின்னாலேயும் கொஞ்சம் இடம் இருக்குது, அதையும் கொத்தி போட்டு அதுலேயும் ஏதாவது நடலாம். கொஞ்சம் வெங்காயம் நட்டு விட போகிறோம், பார்ப்போம். எங்களோட வாழை ஆடி அமாவாசை வருது தானே, இலை இருக்குது, அப்புறம் எடுப்போம். அதோட கேரட் பாருங்கள், கேரட்டும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அதுவும் கிடக்குது, அதுவும் வருது. இன்றைக்கு இதில் எடுக்கிற இதில் கொஞ்சம் வெங்காயம் இருக்குது, அந்த ஊர் வெங்காயம் அவ்வளோத்தையும் எடுக்க போகிறோம். அதுக்குள்ள புல் வந்துருச்சு, இப்போ விளைஞ்சிருச்சு, இனி எடுத்து விட்டா சரி. அதே மாதிரி இஞ்சாலையும் கொஞ்சம் பீன்ஸு இந்த அவரை வச்சது, அது வந்து இடம் இல்லாமல் கொடி ஓடிக்கொண்டே இருக்குது. இப்போ தான் பூத்து கொண்டு இருக்குது பாருங்க. அப்போ அதையும் எடுத்துருவோம். வாங்க இனி தோட்டத்தை பண்படுத்துவோம். இதுக்குள்ள வந்து இந்த பீன்ஸ் வந்து நிறைய இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுருண்டு சுருண்டு இருக்குது. அப்போ அந்த அந்த விதை இனம் வந்து பழசு. இந்த இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் போடைக்குள்ள வந்து வேறு விதை போடுவோம். அதே மாதிரி தான் இந்த அவரையும் இந்த பெரிய அவரை போன தடவையெல்லாம் அவ்வளோ வந்து காய்ச்சி தொங்கினது. இந்த முறை வந்து காயே இல்லை, சும்மா போய் பூ பூத்தன் இருக்கு. பார்ப்போம், என்ன ஒரு கொஞ்ச நாள் பார்ப்போம், பார்த்துட்டு எடுத்து விட்ருவேன். தேவையில்லாமல் அதை வச்சிருந்து பிரயோசனம் இல்லை தானே. வாங்குவாங்கடா, இனி பார்ப்போம். இனி கொஞ்சம் தோட்டத்தை பண்படுத்தி போட்டு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ரெண்டு சீமை சுரக்காய் அதை சுக்குனி எடுத்துருக்குது. இதுக்கு மேலே விட்டால் அது பாட்டுக்கு பார்த்தீங்களா சைஸை கட கடண்டு வந்துடும் அப்படியே. சரி, இனி தோட்டத்தை வந்து கொத்தி பண்படுத்துவோம். இந்த முன்னுக்குள்ளே அவரை, இது வந்து பீன்ஸ் முன்னுக்குள்ளது, அது நல்லா பூத்து கொண்டு வருது, நல்லா கொடியோடுது. பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முன்னுக்கும் அந்த எருவெல்லாம் போட்டு வச்சுருந்தா தானே, அது இப்போ கொத்தி பரவிட்டு விதை உருளைக்கிழங்கு கொஞ்சம் இருந்தது, அதை வந்து இப்போ பாருங்க நட்டுருக்குறேன். இப்போ இதை மூடி விட போகிறேன். இது விதை உருளைக்கிழங்கு அந்த லேசாக முளைச்சபடி இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கொஞ்சம் அந்த ஊர் வெங்காயம் அது வந்து இங்கே எசலோ தோன்றது, அது நட்டுருக்கிறேன். பார்ப்போம் வருதா இல்லையான்னு தெரியாது, ஒரு முயற்சி நட்டு பார்ப்போம்னு சொல்லி. என்ன சொன்னால் இப்போ ஏழாம் மாதம், இன்றைக்கு ஏழாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, பத்தாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே எடுக்கலாம். அப்போ எப்படியும் பத்தாம் மாதம் வரைக்கும் ஓரளவு வெயில் இருக்கும், வந்துடும். பார்ப்போம், ஒரு முயற்சி தானே. அதே மாதிரி இந்த இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் இருக்குது, இதையும் கொத்தி போட்டு இன்னொரு வருஷம் உருளைக்கிழங்கு நட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கும் பின்னுக்கு வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் உருளைக்கிழங்கு பாருங்க, நல்ல உயரமாக பாத்தி கட்டி பின்னுக்கும் ஒரு ரெண்டு வருஷம் நட்டிருக்கிறேன். ஒரு முயற்சி வந்தால் நல்லது தானே. நல்லா எருவெல்லாம் நிறைய போட்டிருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக வருமானு நினைக்கிறேன். மற்றது இது வந்து அந்த ஊர் என்னது சீமை சுரக்காய், அதுண்ட அந்த இலையால் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அது எல்லாத்தையும் வெட்டி விட போகிறேன். வெட்டி போட்டு இதுக்குள்ள கொஞ்சம் எங்களோட ஊர் வெங்காயம் இருக்குது, அது புல்லும் முளைச்சிருச்சு, அதையும் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு பார்ப்போம். இஞ்சால இன்னொரு வருஷ உருளைக்கிழங்கு இருக்குது, அதை நட்டு போட்டு கடைசியாக எல்லாத்தையும் காமிக்கிறேனே. இது அந்த பக்கத்து தோட்டத்தில் உள்ளது வந்து நான் வந்து பீன்ஸ் கொடுத்ததுனால அவர் கொஞ்சம் லீக்ஸ் தந்திருக்கார், அதையும் நட்டு விட்ருக்கேன். இது அடுத்த வருஷத்தான் எடுக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கரெக்டான நாளில் எடுத்துருவணும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் வேரோட வலிக்கிட்டுரும், அப்புறம் வந்து அப்படியே சக்கி ஆயிரும். சரியா, நான் கொஞ்சம் தாமதமாக போயிருச்சு, இருந்தாலும் எடுத்துட்டேன். நல்ல பெரிய காய் பார்த்தீங்களா. இது இப்போ இந்த புது வேரோடுது, அப்போ விட்டால் எல்லாம் சக்கி ஆயிரும். நார்மலாக வந்து அறுபத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே எடுத்துடணும். இது நூறு நாள் தாண்டினதுனால வந்து திருப்பி வந்து வேரோடிச்சு. எல்லாத்தையும் வெட்டி எடுத்து போட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பின்னால் வந்து அந்த ரெண்டு பாத்தி போட்டுட்டு அதில் வந்து உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைக்கல் போட்டிருக்கேன், அந்த புல் முளைக்காமல் இருக்கிறதுக்கு. இல்லாட்டிக்கு புல் பிடுங்கியே மாலை இல்லாது அதெல்லாம் அதுக்கு. மற்றது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகா கண்டு இப்போ தான் காய் வந்துட்டுருக்குது, பிஞ்சு பிடிச்சிருக்கு. அதோட வந்து இந்த கேரட்டு பீன்ஸ் வந்து போன வருஷம் மாதிரி இல்லை, அதே மாதிரி அவரையும் போன வருஷம் மாதிரி இல்லை, பூத்து கொண்டு இருக்குது, காய் குறைவு. பீன்ஸ் வந்து காய் தருது, ஆனால் வந்து அந்த நீளமாக வராமல் சுருண்டு வருது. சுருண்டாக வந்து பெருசாக பெருக்காது. அப்போ நான் அதில் கொஞ்சத்தை பிடுங்கிட்டேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு பாத்தி கட்டி அங்கால வந்து அந்த எசலோத்தோன்னு சொல்லி இந்த France இல் உள்ள எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி அதே அதே காரம் தான் இருக்கும். அது கொஞ்சம் நட்டுருக்கிறேன். இப்போ மழை பெய்யறதுனால தண்ணி ஒன்றும் ஊற்றல. அதே மாதிரி முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று பாத்தி போட்டு அதில் மூணுலேயே வந்து உருளைக்கிழங்கு வீத உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். வருதோ தெரியல, ஆனால் வரும். ஏன்னா நல்லா பசலை போட்டு தான் செய்திருக்கேன். இப்போ சுத்தவரை வந்து வைக்கல் போட்டுட்டேன், கொஞ்சம் புல் முளைக்காமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி இஞ்சால பாவக்கண்டெல்லாம் வந்துட்டுருக்குது. பீன்ஸும் அங்கால முன்னுக்குள்ளது வந்து பூத்து வருது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. அதோட வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சுக்குனி, அதாவது வந்து இந்த சீமை சுரக்காய் வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 சின்ன சைஸில் தான் எடுக்கணும். இதை விட கொஞ்சம் பெருசாக. நான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே மூணு நாளைக்கு முன்னே அந்த சைஸ் தான் பார்த்துட்டு போனேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பீன்ஸ் ஒருக்கா சமைக்கலாம். அதோட எங்கட ஊர் வெங்காயம் கொஞ்சம் வீட்டில் சமையலுக்கு வச்சிருந்த வெங்காயம் தான் கொண்டு வந்து நட்டு நான். அது இவ்வளோ வந்திருக்கு பாருங்க, ஓரளவு வந்திருக்கு. கொஞ்சம் தான் கொண்டு வந்து நட்டு நான். முதல்ல ஏற்கனவே கொஞ்சம் பிடுங்கிட்டேன், இப்போவும் இந்த மாதிரி வந்திருக்கு. விட்டால் என்னென்னு சொன்னால் திருப்பி வந்து வேரோடி அந்த சக்கை ஆயிரும். அது என்ன சொன்னால் நாள் கடந்துருச்சு. அதனால் வந்து வெங்காயத்தை இன்றைக்கெல்லாம் எடுத்துட்டேன். இன்றைக்கு இவ்வளவு தான். வேறு என்ன சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போட்டிருக்கேன் தொடர்ந்து. இது இப்போ போட்டது வந்து அநேகம் வந்து இன்றைக்கு வந்து ஏழாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, பத்தாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. அப்போ குளிர் துவங்குகிற நேரத்தில் வந்து கரெக்டாக வரும். ஒரு முயற்சி தானே, முயற்சி பார்ப்போம், முயன் முயன்று பார்ப்போம், வெற்றி நிச்சயம், அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி. நீங்கள் தொடர்ந்து தர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பாருங்கள், எங்களோட குட்டி தோட்டம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். இன்றைக்கு எங்களோட ஊர் வெங்காயம், சின்ன வெங்காயம் அறுவடை செய்து நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. சந்திப்போம். பாய்.